எல்லோருக்கும் ஹாய். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி சினிமாவில் என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி துபாயில் உள்ள பிரைவேட் கம்பெனியில் என்ஆர்ஐ அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணார். அப்புறம் சினிமாவில் ஆர்வமுள்ள விஜய் சேதுபதி கூத்துப்பட்டறையில் நடிப்பை கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு சினிமாவில் சின்ன சின்ன ரோல், அடையாளப்படுத்திக்க முடியாத சின்ன சின்ன ரோல்ஸ் படத்தில் பண்ணி நடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. நல்ல ஒரு டேலண்டட் ஆர்டிஸ்ட். நிறைய படங்களில் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி. அப்புறம் அவரோட அபார திறமையை கவனிச்சிட்டு இருந்த சீனு ராமசாமி அவரை லீடாக வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி தமிழ் சினிமாவில் ஹீரோவை அடையாளப்படுத்துறாரு. ஆமாம், தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் மூலமாக லீட் ரோலில் நடித்து அந்த படம் ஃபர்ஸ்ட் படமே ஹிட்டாக விஜய் சேதுபதியோட நடிப்பை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க அந்த டைமில். அப்புறம் தொடர்ந்து படங்கள் நடித்த விஜய் சேதுபதி லீட் ரோலில் பீட்சா, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், சூதுகவும், இதற்குத்தான் ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, ரம்மி, பண்ணையாரும் பத்மினியும், ஆரஞ்சு மிட்டாய், நானும் ரவுடிதான், காதலும் கடந்து போகும், தர்மதுரை, ஆண்டவன் கட்டளை, புரியாத புதிர், நைன்டி சிக்ஸ், சூப்பர் டீலக்ஸ், கடைசி விவசாயி, காத்து வாக்குல ரெண்டு காதல், விக்ரம் வேதா, விக்ரம் மாதிரியான சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தார். இயக்குனர் சீனு ராமசாமினால தமிழ் சினிமால ஹீரோவாகி மக்கள் செல்வன்னு செல்லமா அழைக்கப்பட்டு தமிழ் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஆகி அவருக்குன்னு ஒரு பிளேஸை ஒதுக்கி வச்சுட்டு சும்மா மாசா சேரை போட்டு உட்காந்துருக்காரு விஜய் சேதுபதி. அப்புறம் விடுதலை, மேரி கிறிஸ்துமஸ் மாதிரியான படங்கள்ல நடிச்சு மகாராஜான்னு ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தையும் கொடுத்து தமிழ் சினிமால மிகப்பெரிய நடிகர்னு அழைக்கப்பட்டார். Not only Tamil cinema, different லாங்குவேஜஸ்லையும் படம் பண்ணி பட்டை கிளப்பிட்டிருக்காரு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. நிறைய ஹிட் படங்களை கொடுத்த மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை மிஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோவா, வில்லனா, ப்ரொடியூசரா தமிழ் சினிமாவை கலக்கிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. இன் this video மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தவறவிட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். இந்தியன் டூ பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ஷன்ல கமலஹாசன் நடிச்சு வெளிவந்த படம் இந்தியன் டூ. இந்த படத்துல கமலஹாசன், சித்தார்த், பிரியா பவானி சங்கர், எஸ் ஜே சூர்யா, ரகுல் பிரீத் சிங் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. Rock star Anirudh music compose பண்ணியிருப்பாரு. இந்த படம் ஃபேன்ஸ் மத்தியில் மோசமான ரிவ்யூஸை எடுத்து பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரியான வசூல் இல்லாமல் மோசமான படமாக பேர் வாங்குச்சு. சங்கர் டைரக்ட் பண்ண இந்தியன் அந்த காலகட்டத்தில் கதைக்களம் பிடிச்சி போய் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. பட் இந்தியன் டூ ஃபேன்ஸ் மத்தியில் எடுபடலை. இந்த படத்தில் டைரக்டர் சங்கர் விஜய் சேதுபதிட்ட முக்கியமான ரோலில் நடிக்கணும்னு ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் வேற படம் போயிட்டு இருந்தனால, டைம் இல்லாதனால இந்த இந்தியன் டூ படத்துக்கு நோ சொல்லிட்டாராம் விஜய் சேதுபதி. ஸோ இந்த இந்தியன் டூ படத்தில் இவர் நடிக்காததுக்கு மேபி இப்போ வேணா நிம்மதியாக ஃபீல் பண்ணலாம், நல்ல வேலை நம்ம பண்ணலன்னு. ஸோ இந்த படத்தில் விஜய் சேதுபதி தப்பிச்சிட்டாருன்னு சொல்லலாம்.
D S P Ponram டைரக்ஷனில் விஜய் சேதுபதி நடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்த படம் டிஎஸ்பி. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, அனுகீர்த்தி, சிவானி நாராயணன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. டி இமான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் விஜய் சேதுபதி நடிக்க மாட்டேன்னு சொன்னாராம், ஏதோ சம் ரீசன்ஸ்னால. அப்புறம் இந்த படத்துக்கு ஓகே சொல்லி இந்த டிஎஸ்பி படத்தில் நடிச்சாராம் விஜய் சேதுபதி. அப்புறம் ஹிந்தியில் லால் சிங் சத்தான்னு சொல்கிற படத்தில் ஆமீர் கான் கூட ஒரு படம் பண்ண வேண்டியது, வேற படம் பண்ணிட்டு இருந்தனால இந்த படத்துக்கு நோ சொல்லிட்டாராம் விஜய் சேதுபதி. இந்த படம் ஒரு ஆவரேஜ் படமாக தான் அமைஞ்சது. இதில் விஜய் சேதுபதி தப்பிச்சிட்டாருன்னே சொல்லணும். பட் பெரும்பாலும் விஜய் சேதுபதி எல்லா படங்களுமே பண்ணிடுவார். பாசிட்டிவ் ரோலாக இருந்தாலும் சரி, வில்லனாக இருந்தாலும் சரி. இப்படி விஜய் சேதுபதி இந்தியன் டூ, லால் சிங் சத்தா மாதிரியான படங்களில் நடிக்க தவற விட்டுருக்காரு. பட் அந்த படங்கள் அவ்வளோ ஒன்றும் சரியாக ஹிட் ஆகலை. பட் தமிழ் சினிமாவில் இன்றைக்கும் மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கார் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேற ஏதாவது படங்கள் விஜய் சேதுபதி மிஸ் பண்ணியிருந்தாருன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.